நமக்கு வந்து ஆஃபீஸில் வேலை செய்யல. எனக்கு இதெல்லாம் பார்த்த பிறகு தான் சினிமா பக்கம் போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே குழந்தைங்கள்லாம் பிறந்துட்டு அதை வளர்க்கணும்னா நம்ம ஒழுங்காக ஆஃபீஸையும் பார்த்துக்கணும், இல்லைன்னா சம்பளம் வராத.
ஓகே. எப்ப சார் வேலை செஞ்சீங்க? வேலையிலிருந்து எப்ப சார் இந்த நாடகம், நடிப்பு இந்த மாதிரி வந்தீங்க?
இல்லை, நான் முதல்ல வேலைக்கு வந்துட்டேன்.
ஓகே.
வேலையில தான் முதல்ல இருந்தேன்.
ஏ
பொழுதுபோக்காக நடிக்கிறதுக்கு போவேன். கல்யாணம் ஆனப்புறம் தான் நான் வந்து என்னுடைய நாடகம் போதும் பூலோகங்கிற நாடகமே அரங்கேற்றமாகி போச்சு.
ஓகே sir.
அது ஒரு கதைங்க. கல்யாணம் ஆச்சுது, ஓய்வு பெற்ற இந்த மாதிரி நாடகம் இருக்குது. இப்போ கல்யாண இது நாடகம் அரங்கேற்றம் ஆகி போச்சுது.
ம்.
இது வந்து நாடகம் போதும் பூலோகம்னு ஒரு நாடகம் இருக்குது, அதில் தான் நடிக்க போகிறோன்னு சொன்னோடனே அப்போல்லாம் படத்தில் நடிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி பீரியடு. என் ஓய்வு போய் மாமியார்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
மாமியார் வந்து என்னோட மாமனார்கிட்ட சொல்லியிருக்காங்க, மாப்பிள்ளை வந்து நடிப்பாராம்ல, ஐயோ இப்படி ஆயிட்டமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. அடியே நான் நடிக்கணும்னு தாண்டி சென்னைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் அவர் லெவல் எப்படின்னா, அவர் தங்கம் தேட்டர்னு திருவொற்றியூர் பக்கம் ஒரு தேட்டர் இருக்குது.
ம்.
நான் வந்து திருவொற்றியூர் தங்கம் தேட்டரில் சினிமா டிக்கெட்டு தாண்டி கிழிச்சேன் கேட்க போகிறேன். என் மாப்பிள்ளை நாடகம் நடிக்க போகிறாரே, எவ்வளோ பெரிய விஷயம், கொடுத்து வச்சோங்கடி நம்ம அவர் சொல்லிட்டாரு.
ம்.
அதனால என்னுடைய நாடக பயணத்துக்கு தடை இல்லை, அந்த மாதிரி இருந்தது.
Regret ஆகி நாடகத்துக்கு நடிக்க போய் கேன்சல் ஆகி வந்த ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா?
ஊர் பேர் எனக்கு ஞாபகம் வரல. அங்கே வந்து போய் நடிக்கிறோம். அது வந்து ஒரு டென்ட் தேட்டரு. அந்த மேடையிலேருந்து நடிக்கும்போது ஒரு மைக்கு தான் வேலை செய்யுது. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவோம், பேசிட்டு பேசிட்டு பின்னாடி போவோம். உடனே அடுத்தவங்க வந்து மைக்கில் பேசணும், இப்படி பேசுவோம். ஆனால் அந்த கூட்டத்திலேருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் வரல, காமெடிக்கும் வரல, சீரியஸ்க்கும் வரல, எதுக்கும் வரல. பார்த்தா அவன் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு புகை விட்டுட்டான். பார்த்தோம், மறுநாள் நாடகத்தை கேன்சல் பண்ணிட்டு வந்தோம். அந்த மாதிரி நடக்குது.
Stage Play மூலியமா உங்களுக்கு சினிமால கிடைச்ச அந்த சிறு சிறு கதாபாத்திரங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
Sivakumar அண்ணா நாடகத்தில் நடித்து அதை முடிஞ்ச பிறகு அதில் ஒரு நண்பர் நடிச்சிட்டு இருந்தார், முத்துசாமின்னு. அவர் ஒரு நாடக ட்ரூப் ஆரம்பித்தார். அதில் வந்து சசிகுமார்னு ஒரு ஹீரோ. அவர் பிற்காலத்தில் அவள்னு ஒரு படம், அவரும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் நடிச்சு ரொம்ப பிரமாதமாக போச்சு. அந்த மாதிரி.
Okay sir.
ஆமாம், அவரை வச்சு சிந்தனை செய் மனமேன்னு ஒரு நாடகம் பண்ணாங்க. அந்த நாடகத்தை எழுதினவர் கலைமணின்னு ஒரு இயக்குனர், எழுதி இயக்குனவர். அப்புறம் அவர் இறந்துட்டார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டாளத்துக்காரரு திடீர்னு அவங்க மனைவி நெருப்பை வச்ச உடனே அவர் போய் அதை காப்பாற்ற போய் அவரும் எரிஞ்சிட்டாருன்னு சொல்லி போன உடனே விஜயகுமார் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த நாடகத்தை சிந்தனை செய் மனமே. அந்த நண்பர் வந்து பிற்காலத்தில் ஒரு படம் எடுத்தார், முருகனே துணை அப்படின்னு ஒரு படம். அதில் வந்து பரணி கோபு குங்குமச்சிமிழ் நாடகம் எழுதினாரு.
Sivakumar சாருக்காக. அந்த அவர் வந்து கதை எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. பெரும்பாலும் நாடகத்து மூலம் தான் கிடைக்கும்.
சரி.
அந்த சிந்தனை செய் மனமேங்கிற நாடகம் நடிக்கும்போது ஒருத்தர் எனக்கு பையனாக நடிப்பார், சத்யன் ஒருத்தர். அவருக்கு தெரிஞ்சவர் ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனார். அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னை கூட்டிகிட்டு போன கேரக்டருக்கு வந்து அவரைத்தான் முதல்ல போட்டிருக்காங்க. சார் நான் வந்து காமெடி நடிச்சுக்க மாட்டேன், என்னை விட இவர் நல்லா பண்ணுவார்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தினது எனக்கு தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அவருக்கு கொடுத்த வேஷத்தை அடுத்தவனுக்கு கொடுக்குறாரு அந்த சத்தியன்.
ஆ.
அந்த மாதிரி நண்பர்கள்லாம் இருக்காங்க. அந்த முருகனே துணை படத்தில் வந்து ஒரு பெரிய நடிகர், நாடக நடிகர், அது அவரோட நடித்ததை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். உடையப்பான்னு ஒரு நாடக நடிகர். அவர் எப்படின்னா ஹரிச்சந்திரா மயான காண்டம்னு ஒரு நாடகம் நடிக்கும்போது விடிய விடிய பாடி நடிப்பாராம். அந்த sivaji கணேசன் சாரே அவர் படத்தை அந்த நாடகத்தை பார்த்து அவரோட நடிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. சக்சஸ்னு ஒரு நாடகம், sivaji யோட பேரன், ராம்குமாரோட பையன், இப்போ இருக்கிறவர் வந்து பிரபு சாரோட பையன்.
ஓகே சார்.
அவர் சக்சஸ்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் நான் ஒரு வேஷம் பண்ணிக்கிறேன், போலீஸ்காரங்க மாதிரி. அதில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தது வந்து அப்புறம் ஒரு படம் பண்ணார், சதுரங்கம்னு கரு பழனியப்பன் சார் இயக்கத்தில். அதில் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்னு என்னை கூப்பிட்டு போனார்.
சார், நீங்களும் உங்க அண்ணனான ISR அவர்களும் சேர்ந்து நடிச்ச நாடகம் மற்றும் சினிமாவை பத்தி சொல்லுங்க சார்.
அண்ணன் வந்து நிறையா படங்கள் நடித்ததுனால நாடகத்துலேயும் அமைச்சர் நாடகங்கள்லையும் எது வந்தாலும் பயன்படுத்திக்குவார். எங்கள் அண்ணா ISR வந்து நிறையா ஆஃபீஸ்லேயும் வேலை செய்வார். அதே நேரத்தில் வந்து நிறையா படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த சமயம் நாடகமும் நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அந்த மாதிரி நேரத்தில் படங்களில் வேணால் யாராவது இது பண்ணலாம், இப்போ போவோம்.
Okay sir.
ஆனால் நாடகத்தில் என்ன பண்ணுறது, தள்ளி போட முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது ஜெய்சங்கர் சார் நாடகத்தில் இவர் நடித்தார். ஜெய்சங்கர் நாடகத்தில் தென்னக ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லுவாங்க. அவர் நாடகத்தில் இவர் காமெடி ரோல் நடிச்சிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ இவர் பிரதானமாக ஹீரோ காமெடியாக நடிக்கிற ஒரு நாடகம் ட்ராப் அப்படின்னு ஒரு நாடகம். அந்த நாடகத்தில், அந்த நாடகம் மியூசிக் அகாடமியால் இருக்குது. இந்த நாடகம் வந்து அண்ணாமலை மன்றத்தில் இருக்குது. அப்போ நான் முதல் நாள் வந்து அந்த மியூசிக் அகாடமியாலுக்கு போயிருந்தேன். இந்த ட்ராப்புங்கிற நாடகம் நடந்து மறுநாளும் அந்த நாடகம் அந்த மியூசிக் அகாடமியால் இருக்குது. அப்போ வந்து அதில் ஏற்கனவே இவருக்கு பதிலாக நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டவர் வரலன்னு சொன்னதுனால ரொம்ப பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்க நேரம் ஒரே நேரத்தில் ஒரு நாடகத்தில் அவர் நடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு அது முடியாத காரியமாச்சே.
ம்.
அதுக்காக அவருக்கு பதிலாக அவர் மெயின் லீடிங் கேரக்டர் ஹீரோ காமெடியாக நடித்த நாடகத்தில் என்ன நடிக்கிறதுக்காக அந்த நாடகம் நடத்தினவர் கேட்டார்.
சரிப்பா அப்படின்ட்டுருக்காங்க. அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது சபா செக்ரட்டரி வந்து கேட்டான், என்னடா ISR பேரை போட்டுட்டு கடைசியில் அவன் தம்பியை நடிக்க வைக்கணுங்கிற, audience ரொம்ப கத்துவாங்கடா அப்படி இப்படின்னு ரொம்ப கோபத்தோட அந்த சபா செக்ரட்டரி கேட்ட உடனே, ஏய் நாடகத்தை பாருடா, அதுக்கப்புறம் பாருடா, அவங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம் தெரியாதுடா, அவன் பாட்டு நாடகத்தை பார்த்து போயிடுவாங்கடா, ரசிப்பாங்கடா அப்படி இப்படின்னு சொன்ன உடனே சொல்லி அவனை சமாதானப்படுத்தி வேறு வழி இல்லைல்ல போயிட்டாங்க. போன உடனே நாடகம் நடந்தது. பயங்கரமாக ரசிச்சாங்க. ரசித்த உடனே அதுக்கப்புறம் ரொம்ப தெம்பாகி போச்சு அண்ணனுக்கு. அவருக்கு ஷூட்டிங் இருந்ததுன்னா உடனே, டேய் இந்த சபாவில் இன்னைக்கு இருக்குது, நான் வந்து ஷூட்டிங் போகிறேன், நீ போயிரு அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஷாக்கு ட்ராப்பு அப்படின்னு 2 நாடகத்தில் நடித்தேன். ஒரு முறை வந்து மியூசிக் அகாடமியில் நாடகம், அவருக்கு பதிலாக நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து மவுஸ் ட்ராப்புங்கிற நாடகம், அதுதான் ஆரம்ப நாள் அந்த சமயம். உடனே அவங்க எனக்கு டைலாக் மறந்துட்டுனா, நீ வந்து ரைட்டர் தான், அதனால டைலாக் புக்கே கையில் வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே நான் வந்து கையில் வச்சுக்கிட்டேன். உடனே நாடகமெல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தது. டைலாக்கு தெரியாத இடத்துல நானாக ஏதாவது பேசுறது, பேசுனா அதுக்கும் கை தட்டுறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கை தட்டுறாங்கன்னா, அதில் ஒரு சீன் வரும், அந்த வில்லன்கள்லாம் வீட்டை சுற்றி கூடிடுவாங்க. ஒருத்த வந்து விசில் அடிப்பான், மைக்கில் வந்து அப்படின்னு விசில் அடிப்பான். அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இப்போ கூட விசில் அடிக்க தெரியல. அந்த மைக்கில் வச்சுட்டு இப்படி சத்தம் இல்லாமல் விசில் அடிப்பான் அப்படின்னு சொன்னால் அதுவும் கை தட்டுறாங்க. சத்தம் இல்லாமல் விசிலாம். எனக்கு ஒன்றும் புரியல, சொன்னதுக்கெல்லாம் புரிக்கிறாங்க. அப்புறம் இஷ்டத்துக்கு பேசுறது காமெடி தானே. உடனே ஒருத்தன்ட்ட பணம் கேட்பேன், கேட்டால் அது டைலாக்லேயே இருக்காது, கேட்டால் கொடுத்தான், கேட்ட உடனே கொடுத்துட்டானே, இந்த நோட்டு செல்லுமா செல்லாதா, எப்படி கொடுத்தான் அப்படின்னா அதுக்கும் சிரிப்பான். சார் ஒரு தடவை சிரிக்க ஆரம்பிச்சுட்டா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நாடகத்தை வந்து அவர் அண்ணாமலை மன்றம் பாரிஸில் இருக்கு இல்லையா, அண்ணாமலை மன்றத்தில் நாடகத்தை முடிச்சுட்டு இந்த பையன் நடிக்கிறானே நம்மளுக்கு பதிலாக, இந்த நாடகம் என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு வேக வேகமாக பைக்கில் வந்து கடைசி சீனை அவரும் பார்த்துருக்காரு. பார்த்துட்டா எல்லாரையும் அதை ரசிச்சுட்டானுங்க. உடனே நாடகம் முடிஞ்சு போச்சு. நான் வந்து பாத்ரூமுக்கு போயிருந்தேன். உடனே இவர் உள்ள அந்த மேடைக்கு உள்ள கிரீன் ரூம் இருக்கு இல்லையா, மேக்கப் அறைக்கு அங்கே போன்னு வர்றவங்கெல்லாம் சில பேர் வந்து ISR well done well done அவருக்கு கை கொடுத்துட்டு போகிறாங்க. ஐயோ நான் இல்லையா, என் தம்பி நடிச்சதியா, அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க சில பேர். இதே நிகழ்வு ஒரு தடவை திருப்பூர் எக்ஸிபிஷனில் நடந்தது. எப்படின்னா, இவர் Thengai Srinivasan நாடகம், கலியுக கிருஷ்ண விஜயம் அப்படின்னு நாடகம். அதில் வந்து போட்டிருந்தாங்க விளம்பரம். என்ன போட்டிருக்காங்க, Thengai Srinivasan typist Gopu ISR நடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ சில பேர் வந்து என்னை வந்து சார் ஆட்டோகிராஃப் கொடுங்க அப்படின்னு. ஐயோ, நான் ISR இல்லைப்பா, தம்பி தான் சார், சும்மா விளையாடாதீங்க சார், நீங்கள் தான் சார் ஐஎஸ்ஆர்னு ஆட்டோகிராஃப்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
<laughs>
இது கூட பரவாயில்லைங்க.
ம்.
இந்த இதில் டி நகரில் ஒரு சபாவில் நாடகம், அந்த நாடகத்தில் வந்து தங்கவேலும் எம் சரோஜாவும் காமெடி ஜோடி அந்த காலத்தில். அவங்க வந்து நாடகம் பார்த்துருக்காங்க. பார்த்தா எங்கள் அண்ணன் வந்து அவரோட சிங்கப்பூருக்கெல்லாம் நாடகம் நடத்துறதுக்கு போயிருக்காங்க. அவங்க ட்ரூப்பில் அவங்க போய் கலை நிகழ்ச்சி பண்ணுவாங்க. அப்போ நாடகம் பார்த்துட்டு m saroja சொல்லியிருக்காங்க, ஏங்க ISR நம்ம கூட சிங்கப்பூருக்கெல்லாம் வந்தார், இப்போ பார்த்தா நாடகத்தை நடிச்சிட்டு நம்மளை கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். <laughs>
இதை என்ன பண்ணிருக்காங்க, கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுநாள் ஏதோ ஷூட்டிங்கு, அப்போ தான் 2-3 ஃப்ளோரில் ஷூட்டிங் நடக்குமே, ஏதோ ஒரு ஃப்ளோரில் இவர் தங்கவேலும் சரோஜாவும் நடிக்கிறாங்க, பக்கத்து ஃப்ளோரில் இவர் அண்ணா ISR நடிக்கிறாரு. அப்போ வந்து ஏங்க ஏங்க பக்கத்தில் ரூமில் தான், பக்கத்து studio வில் தான் நடிக்கிறாராம், அவர் கூப்பிடுங்க, ஏன் அவர் நம்மளை கண்டுக்கல, அவர் கேட்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணனை கூப்பிட்டு, என்ன ஐயா சார் இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு. சார் அது நான் இல்லை சார், என் தம்பி சார் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாமல் இருந்தது. அந்த மாதிரி இப்போ மாதிரி எங்கள் அண்ணனுக்கு வந்து நல்லா முடியெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ தான் எனக்கு பால் ரேட் ஆகி போச்சு. ஆமாம், இன்னும் கண்டு வளருதா என்னமோ தெரியல, இங்கெல்லாம் இப்போ தான் கருப்பாகிட்டு வருது. இந்த மாதிரி இருக்கும். பசிங்கிற படத்தில் அவர் திடீர்னு ஒரு நாள் பைக்கில் ஏற சொன்னார், வாடா அந்த துறையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி போனோம். அப்போ வந்து பசிங்கிற படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அதில் காமெடி வந்து இருகுரான்னு யாரோ ரைட்டரு அவர் எழுதியிருக்காரு. அப்புறம் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லிடாது, நம்மளே பேசி செட்டப் பண்ணிக்குவோம் அப்படின்னு செட்டப் பண்ணாங்க. ரொம்ப கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த அசைவுகள் தெரியாது, ஒரே மாதிரி இருந்துருக்குது.
ம்.
ஆமாம், எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருக்குது. ஆனால் அவர் எனக்கு நேராக பெரியவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பெரியவர் தான் அவர். ஆமாம், இருந்தாலும் அந்த மாதிரி.
Okay, okay. அந்த ஒரு ISR நம்ம Selvakumar சார் இருக்கிறார்ல சார். அவரோட அந்த ஒரு ப்ராஜெக்ட்.
யாதனை கேட்டேங்கிற அந்த படத்தை எங்கள் அண்ணன் ஐஎஸ்ஆரோட பையன் Selvakumar ISR வெஞ்சர்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட முடிகிற நிலைமையில் இருக்குது. இப்போது லேட்டஸ்ட்டு டெக்னிக் இருக்குது இல்லையா, ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி, அதை கூட கொஞ்சம் யூஸ் பண்ணலான்னு இருக்கிறாரு.
ஆமா சார்.
இப்போ படம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. அது கவியரசர் கண்ணதாசனோட அந்த ஒரு தனிப்பாடல், பிறப்பு என்றால் யாதனை கேட்டேன் அப்படின்னு சொல்லி நிறையா வரும் தனிப்பாடல். அதை இதுவரையில் எந்த படத்துலையும் யாரும் யூஸ் பண்ணல.
ம்.
அந்த பாட்டை மையமாக வச்சு தான் அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அது வித்தியாசமான படம், சாதாரண நடிகர்களை வச்சு பண்ணியிருக்கிறாரு.
ஆனால் யாருமே வெளியில் தெரியல. அதனால் படம் இப்போ எல்லாம் யாராவது ஸ்டார் இருக்கணும், அப்போ தான் படம் வெளியில் வரும். இருந்தாலும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பகீரத பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் வந்தால் அவருக்கு ஒரு நல்ல பேர் வரும். அவருக்கு பேர் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதில் நடிக்கிற எங்களுக்கும்.
சார், உங்களுக்கும் S P Muthuraman அவர்களுக்குமான நட்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
S P Muthuraman சார் வந்து கமல் படம், ரஜினி படம், எல்லா படமும் டைரக்ட் பண்ணவர். AVM ல ஆஸ்தானவர். அவரை எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு என்ன தெரியும்? அந்த மாதிரி ஒரு என்னவோ என்ன புரியாத படம். ஏன்னா அவருடைய நாடகங்களில் எங்கள் அண்ணா ISR வந்து நடிச்சிருக்கு, அதனால என்ன தெரியும். இவர்கிட்ட வாய்ப்பு கேட்டு போவோம். அவர் நாடகம் பார்ப்பார், பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு கையை குலுக்கிட்டு போயிடுவாங்க. கையை குலுக்குனா நம்ம சும்மா இருக்க முடியுமா? படம் எடுக்கிறது, படம் எடுத்தால் இந்த பாருப்பா வேலையை விட்டுறாத, அண்ணன் பற்றியா வேலையை விட்டுறாத, அது வந்து ஒரு மாயையானது, ஆமாம் சொல்லிட்டேன் அப்படிம்பாரு. அப்புறம் கம்பர் அரங்கத்துக்கு வந்திருப்பார். அங்கே போய் பார்த்தாலும் வணக்கம் சொன்னால் வா சொல்ல அப்படி இப்படின்னு பேசுவார். வேலையை விட்டுறாத அப்படிம்பாரு. ஒரு தடவை AVM ல யாரையோ பார்க்கறதுக்கு போனேன், இப்படி கைத்தட்டுற ஓசை கட்டுது. திரும்பி பார்த்தா S P Muthuraman சொல்ல அப்படின்னாரு. இவ்வளோ பெரிய Director நம்ம பேரை சொல்லி கூப்பிட்றாரு. அப்படி போயிட்டேன்னா, என்ன ஒழுங்கா ஆஃபீஸ் போயிட்டு இருக்கியா, வேலையை விட்டுறாத அப்படின்னாரு. நல்லா மனுஷன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம இப்படியே சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு ஏபி தயாரிக்கிற ஒரு சீரியலில் ஒரு வாய்ப்பு. அதில் வந்து கமலா காமேஷுக்கு ISR ஒரு பையன், நான் ஒரு பையன், இன்னொரு பையன், அந்த மாதிரி இருந்தது. அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு, இந்த பாருங்க ISR தம்பி சோழன்னு இருப்பார், ஆஃபீஸுக்கு போகிறவர், அவர் நாளைக்கு கண்டிப்பாக வந்தாகணும். அவர் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் ஷூட்டிங் கிடையாது. சும்மா அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு அங்கே போயிட்டாருன்னு காரணம் என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அப்படி யாருடா அப்படின்னு சொல்லி உடனே என்ன கூப்பிட்டாங்க. அங்கே போனால் நான் காரைக்குடி நாராயணன் சார் இருக்கார், அவர் நாடகத்தில் நிறையா நாடகம்லாம் நடிச்சிருக்கேன், அவர் படத்தில் கூட நடிச்சிருக்கேன். அவர் பார்த்தாரு, என்ன சொல்ல S P Muthuraman என்ன சொக்கு பொடி போட்ட, நீ இல்லைன்னா இன்னைக்கு ஷூட்டிங்கே இல்லைன்னு சொன்னார்ப்பா அப்படின்னாரு. சொன்ன உடனே சரின்னு எல்லாம் நடிச்சாச்சு. நடித்த உடனே அப்புறம் ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் அங்கங்கே பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார் வேலையை விட்டுறாத மாதிரி. உடனே நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆன உடனே ஒரு கல்யாண மண்டபத்தில் அவரை பார்த்த உடனே வாசோட எப்படி இருக்காரு சார், நான் இப்போ இறந்து பண்ண ஹீரோ ஹீரோயின்ட்ட பேசக்கூடாதுமாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் பொம்பளை பிள்ளைங்கன்னா சான்ஸ் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் எங்கே நீங்கள் சான்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு. ஏன்னா பத்திரிக்கைக்காரங்க அட்டப்படத்துக்கு பொம்பளை பிள்ளைங்களை தான் போடுவாங்க, நீங்கள் ஒரு ஆம்பளை பையனை சொல்றீங்களே. நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரோல் பண்ணுறோம், கும்பலில் கோயிலா போடுறோம். பார்த்து நடிங்க சார், Sivakumar சார் பெரிய நடிகர், பிஸி நடிகர் சார், ஜிபி தான் நடிக்கிறாங்க.
சொல்ல சாப்பிடுங்க அப்படிம்பாரு. இல்லை நான் சாப்பிட்டேன் சார், நான் பார்க்குற மாதிரி ஒரு தடவை சாப்பிடுங்க. என் பணத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு.